காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளை காண பண்ணின தேவனுக்கு மனதார நன்றி சொல்லுவோம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம். ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிப்போமா? எல்லா துதி ஸ்தோத்திரங்களுக்கும் பாத்திரரான எங்கள் பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, காலையையும் மாலையையும் கலிகூற பண்ணுகிறவர். இந்த காலை பொழுதுல எல்லா சிருஷ்டிகளும் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறதப்பா. ஒவ்வொன்றையும் நீர் திருப்திப்படுத்துகிறவர். நாங்களும் உம்முடைய முகத்தின் சாயலா திருப்தியாகும்படிக்கு உம்மை நோக்கி பார்த்து நிற்கிறோம். இந்த ஜெப வேளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தரணுமேன்னு ஜெபிக்கிறோம். எங்களுக்குள்ளே குறைவுகளாயிருக்கிற காரியங்களை எல்லாம் தயவாய் பொறுத்து மன்னித்தருளும். இப்பொழுது நாங்கள் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜெப தூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வரட்டும். அந்த விசுவாசத்தோடு சகலத்தையும் அப்பா கையிலே தாழ்த்தி தருகிறோம். வழி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சேனையதிபன் நம் கர்த்தருக்கே செலுத்துவோம் கனமும் மகிமையுமே. சேனையதீபன் நம் கர்த்தருக்கே செலுத்துவோம் கனமும் மகிமையுமே. அற்புதமே தம் அன்பமக்கு அதை அறிந்தே அகமகிழ்வோம், அதை அறிந்தே அகமகிழ்வோம். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கு, ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கு. தாய் மறந்தாலும் நான் மறவேன், தீக்கற்றோராய் விட்டு விடே. சென்றுரைத்தம்மை தேற்றுகிறார் என்றும் வாக்கு மாறிடாரே.
என்றும் வாக்கு மாறிடாரே. ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக
நடத்துகிறார்.
ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கே, ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கே. மேய்ப்பனில்லாத ஆடுகட்கே நானே நல்ல மேய்ப்பனென்றார். இன்ப சத்தம் பின் சென்றிடுவோம், இன்ப பாதை காட்டிடுவார், இன்ப பாதை காட்டிடுவார். ஜெய கிறிஸ்து முன் சொல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கே, ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கே. சத்ருவின் கோட்டை
தகர்ந்தொழிய
சத்தியம் நீத்தியம் நிலை தோங்க, சாத்தானின் சேனை நடுங்கிடவே துதி சாற்றி ஆர்ப்பரிப்போம், துதி சாற்றி ஆர்ப்பரிப்போம். ஜெய கிறிஸ்து முன் சொல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கீதங்கள் நாம் பாடியே ஜெய கொடியும் ஏற்றிடுவோம். ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கே, ஜெயமல்லேலுயா அவர் நாமத்திற்கே.
அப்படியே இருக்கிற இடங்களில் எல்லாரும் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாலை வேளையில நம்ம எல்லாரும் ஆண்டவர் அப்படியே உயர்த்தி மகிமைப்படுத்த போகிறோம். கொஞ்சம் வாயை திறந்து ஆமா கர்த்தருடைய நாமங்களை சொல்லி அவர் செய்தவைகளை சொல்லி அப்படியே நம்ம துதி ஸ்தோத்திரங்களை செலுத்தலாமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். அண்ட சராசரங்களை வார்த்தையினால சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். இந்நாளிலே கூட உம்முடைய சித்தம் போல எங்களை நடத்துகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசனைகளில பெரியவரே உம்மை துதிக்கிறோம், செயல்களில் வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமை மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். பலனுள்ளவனுக்காகிலும் பலன் இல்லாதவனுக்காகிலும் உதவி செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உதவி செய்கிறது உமக்கு லேசானமா காரியமா இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம். எங்களை பரிசுத்தமாக்குகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்கள் ஜீவனின் அதிபதியே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். யுத்தங்களை ஓய பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம். எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். பெரிய பர்வதங்களை சம பூமியாக்கி போடுகிறவரே உம்மை துதிக்கிறோம். சத்துரு வெள்ளம் போல் எழும்பும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அதற்கு விரோதமாய் கொடியேற்றுவார் என்ற வேத வசனத்தின்படி கொடியேற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொன்னவரே உம்மை துதிக்கிறோம். உனக்கு விரோதமாக நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் என்று சொன்னவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள் என்று சொன்னவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே, உனக்கு எதிராக இருக்கிற உன் பட்சத்தில் வருவார்கள் என்று வாக்கு கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். செங்கடலை பிளந்தவரே உம்மை துதிக்கிறோம். யோர்தானை பிரித்தவரே உம்மை துதிக்கிறோம். எரிகோவை தகர்த்தவரே உம்மை துதிக்கிறோம். மன்னாவை பொழிந்தருளினவரே உமக்கு ஸ்தோத்திரம். கண் மலையிலிருந்து தண்ணீரை வர வைத்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். காடைகளை கொண்டு நிரப்பினவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். கசப்பானதை மதுரமாக மாற்றினவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹல்லேலூயா. யுத்தம் பண்ணாமலே யுத்தத்தில் யோசபாத்துக்கு வெற்றி கொடுத்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். அப்பா உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா.
இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இந்த புதிய நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் காலை பொழுதிலும் உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்க கொடுத்த கிருபைக்காக நன்றி. பலவீன நேரத்தில் பலன் தந்தீங்களே, நன்றி. உடைக்கப்பட்ட நேரத்தில் உருவாக்குறீங்களே, நன்றி அப்பா. சோர்ந்து போன நேரத்தில் தைரியம் கொடுத்தீங்களே, நன்றி. மனிதர்கள் தூற்றும் பொழுது நல் துணையாக இருந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட ஆண்டவரே, எங்களிலே காணப்படுகிற பாவங்கள், சாபங்கள், மீறுதல்கள், அஜாக்கிரதைகள் எல்லாவற்றையும் என் ஆண்டவர் மன்னித்து கழுவி மாற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய திரு ரத்தத்தால் அந்த காலை பொழுதில் எங்களை உள்ளும் புறமும் கழுவி எங்களை நீங்க தூய்மையாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. பரிசுத்த ஆவியானவரே, கழுவப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. ஓ கர்த்தருடைய மகிமை பிள்ளைகளை நிரப்பட்டும் ஐயா. இந்த காலை பொழுதுல வீடுகளிலே இருந்து யார் யார் உம்மை நோக்கி கூப்பிட்டார்களோ, எங்களோடு கூட சேர்ந்து பாடி உம்முடைய நாமத்தை உயர்த்தினார்களோ, உம்முடைய நாமத்துக்கு மகிமையை செலுத்தினார்களோ, அத்தனை பிள்ளைகள் இல்லங்களிலேயும் ஒரு தேவ பிரசன்னம் இப்பொழுது தங்கட்டும் ஐயா. கர்த்தருடைய மகிமை பிள்ளைகள் வீட்டை மூடட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, உள்ளும் புறமும் என் ஆண்டவருடைய மகிமையினால பிள்ளைகளை நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். அசைவாடுகிற ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் வந்து அசைவாடுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்ப கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம்ப்பா. நீங்க எங்க கூட பேசுங்கப்பா, எங்க கூட பேசுங்க ஆண்டவரே. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். ரோமர் 12வது அதிகாரம், ரோமர் 12வது அதிகாரம் 21 வசனம் இருக்க வாசிச்சிருவோம்.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்து அறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்.
அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும்.
ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்தில் அநேக அவயவங்களிலிருந்தும் எல்லா அவயவங்களும் ஒரே தொழில் இராதது போல,
அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒருவருக்கொருவர் அவயவங்களாயிருக்கிறோம்.
நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்கள் உள்ளவர்கள் ஆனபடியினாலே நம்மில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தை உடையவன் விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றதாக சொல்ல கடவன்.
ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலையும் போதிக்கிறவன் போதிக்கிறதிலும்
புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும் தரித்திருக்க கடவன். பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன். முதலாளியானவன் ஜாக்கிரதையாயிருக்க கடவன். இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடனே செய்ய கடவன்.
உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள்.
சகோதர சிநேகத்திலே ஒருவருக்கொருவர் பட்சமாயிருங்கள். கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள்.
அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள். ஆவியிலே அனலாயிருங்கள். கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள்.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அந்நியரை உபசரிக்க நாடுங்கள்.
உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள். ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள்.
சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களுடனே அழுங்கள்.
ஒருவரோடொருவர் ஏக சிந்தையுள்ளவருமாயிருங்கள். மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள். உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள்.
ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள்.
கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள்.
பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதிர் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள்.
அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதினால் அக்னி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய்.
நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு.
கிறிஸ்துவில் பிரியமாய் அனவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே மறுபடியுமாய் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று ஞானத்தின் ஆவியானவர் சொல்லி இருக்கிறத மறந்துடக்கூடாது. ஆமா, காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகள், அதை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கும் தயை பாராட்டி இருக்கிறார். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் இந்த காலை பொழுதுல ரோமாபுரி சபைக்கு பவுலப்போஸ்தலன் எழுதின கடிதத்தினுடைய 12வது அதிகாரத்தை வாசிக்க கேட்டோம். ஆமா, அதுல சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நல்ல ஆலோசனைகள், நல்ல ஆலோசனைகள். யாரும் ஒருவருக்கு ஒருவர் உயர்ந்தவங்க கிடையாது, பெரியவங்க கிடையாது அப்படிங்கிறது போல பவுலப்போஸ்தலன் அழகா ரோமாபுரி சபைக்கு எழுதியிருக்கிறார்.
அது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையில அனலாயிருங்க, சோர்ந்து போகாதிருங்க, எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்க, நல்லா எழுதி வச்சிருக்கிறார். சூப்பர். இன்றைக்கு நமக்கு தியானத்திற்காக நம்ம தெரிந்துகிட்ட அந்த வசனம் 12வது வசனம். 12வது வசனம், நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க, உபத்திரவத்துல பொறுமையா இருங்க, ஜெபத்துல உறுதியாய் தரித்திருங்க. இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையை குறித்து நம்ம கொஞ்சம் பார்ப்போம்னா, கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பஞ்சு மத்தையில படுத்து தூங்குற மாதிரி வாழ்க்கை அல்ல. அதை மறந்துடக்கூடாது. கிறிஸ்தவ வாழ்க்கையில யோபு சொல்லும் போது, அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன் அப்படின்னு அவர் அழகா சொல்லியிருக்கிறார். யாரு? யோபு பக்தர். ஆமா, அப்படின்னா அது சோதிக்கப்படுகிற ஒரு வாழ்க்கை. எபிரேயர் நிருபத்துல வாசிக்கும் போது ஆமா அழகா எழுதுவார், அவன் சிட்சையை நீ பகைக்கிறவனாயிருந்தால், ஆமா சிட்சையை நீ பகைச்சியன்னா நீ புத்திரன் அல்ல அப்படின்னு அர்த்தம். ஆமா, நீ புத்திரன் அல்ல. தகப்பன் நேசிக்கிற, தான் நேசிக்கிற எந்த புத்திரனையும் சிட்சிக்கிறார் அப்படின்னு அழகா எழுதியிருக்கு. அப்படிங்கும்போது அப்போ அதனுடைய அர்த்தம் என்ன? கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது சோதனைன்னு சொல்றதை விட புடமிடப்படுகிற ஒரு வாழ்க்கை, புதிதாக்கப்படுகிற ஒரு வாழ்க்கை. பொன்னுக்கு புடம் அவசியம், வெள்ளிக்கு குகை அவசியம். அதே போல கிறிஸ்தவ வாழ்க்கையும் பரிசுத்தப்படுத்துகிற காரியம் அவசியம். ஆகவே சோதனை என்று சொல்லுவதை விட நம்ம பரிசுத்தமாகுவதை ஆண்டவர் விரும்புகிறார். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அப்படி பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைவதற்கு கண்டிப்பா ஒரு சுத்திகரிப்பு அவசியம். அதைத்தான் நம்ம சோதனைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? இங்கே பவுலப்போஸ்தலன் சபைகளுக்கு எழுதும்போது அழகா எழுதுகிறார், நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க. நம்பிக்கைக்கு இன்னொரு டெபினிஷன் ஆட்டு விசுவாசம். விசுவாசம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில எப்படி இருக்கணுமா? ஆமா, சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க. நாம இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறோமா? நம்பிக்கையில பொறுமையோடு சகிச்சுட்டு இருக்கிறோமா? நம்முடைய நம்பிக்கை, நான் நம்புகிறது கர்த்தராலே வரும். அழகா சொல்லுகிறார் சங்கீதக்காரன், நான் நம்புகிறது கர்த்தராலே வரும். அப்போ அவ்வளவு அழகா சொல்லி முடிச்சுட்டாருன்னா அவர் சந்தோஷமா இருக்கிறார்னு அர்த்தம். இன்னைக்கு நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்குது? ஐயையோ நான் நம்பி கெட்டு போன போல இருக்கே அப்படி சொல்றோமா? இல்ல.
நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க அப்படின்னு அழகா சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். யாக்கோபு பக்தன் தன்னுடைய கடிதத்துல 5வது அதிகாரத்துல அழகா ஒரு வசனத்துல ஒரு நல்ல திருஷ்டாந்தத்தை சொல்லிட்டார். யாக்கோபு 5வது அதிகாரம் 7வது வசனத்துல, சகோதரரே, கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதோ பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று, பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று. அப்படி அர்த்தம் என்ன? இன்னைக்கு நட்டுட்டு நாளைக்கு அறுவடை பண்ண முடியுமா? பண்ண முடியாதுல்ல. அப்போ இன்னைக்கு நடுகிறவன், ஆமா, பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று முன்மாறியும் பின்மாறியும் வருமளவும் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறார். அப்படின்னா நாமளும் சந்தோஷமா நம்பிக்கையா காத்திருக்கணும். விளைச்சிருக்கிறோம், கண்டிப்பா நமக்கு ஒரு பலன் உண்டு, நமக்கு ஒரு மேன்மை உண்டு, அப்படி காத்திருக்கணும். கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது அதுதான். நம்பிக்கையில நாம சந்தோஷமா காத்திருக்கணும். இன்னைக்கு நம்ம கிட்ட அந்த அனுபவம் இருக்கான்னா இல்ல அப்படின்னு சொல்லணும். அவன் சவுலுக்கிட்ட சாமுவேல் தீர்க்கதரிசி அழகா சொல்லி அனுப்புவார், நீ பொறுத்துரு, 7 நாளைக்குள்ள வருவேன்னு. ஆனா ஜனங்களை அவரை விட்டு செதறி போறதை பார்த்த உடனே மனுஷன் என்ன செஞ்சுட்டாரு? தீர்க்க தரிசனம் சொல்ல நம்ம ஆசாரிய பணியுடைய செய்ய ஆரம்பிச்சுட்டாரு. கர்த்தருக்கு ஆண்டவருக்கு அவர் மேல கோபம் வந்துருச்சுல்ல. ஆமா, நம்மளால என்ன செய்ய முடியல, சந்தோஷத்தோட கூட ஆமா நம்பிக்கையா காத்திருக்க முடியல. இன்றைக்கு அழகா எழுதி வச்சிருக்கிறார் பவுல் அப்போஸ்தலன். ஆமா, நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க. அழைத்தவர் உண்மையுள்ளவர், நம்மை தெரிந்து கொண்ட ஆண்டவர் உண்மையுள்ளவர். அவர் அழிவுக்கு நேராய் நம்மை தெரிந்து கொள்ளவில்லை. மாறாக வேதம் அழகா சொல்லித் தருகிறது, ஆசீர்வாதத்திற்கென்று அவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே அந்த நம்பிக்கையோடு சந்தோஷமா தேவ சமூகத்துல காத்திருங்க. அடுத்த வரி சொல்லுகிறது, உபத்திரவத்துல பொறுமையா இருங்க. உபத்திரவத்துல பொறுமையா இருங்க. சிலருக்கு சில உபத்திரவங்கள் வந்த உடனே அவன் மதம் கூட அதை கடந்து இயேசு வேண்டாம், ஆண்டவர் வேண்டாம், இவர் எனக்கு என்னத்தை செஞ்சிட்டார் அப்படி சொல்லக்கூடிய ஆட்கள் நிறைய பேரை பார்த்திருக்கோம். தவறு, தவறு. ஆமா, உபத்திரம் வரும்போது பொறுமையா காத்திருக்கணும். வேதத்துல ஒரு வசனம் சொல்லுகிறது, யோபுவின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யோபுவின் பொறுமை என்ன? அந்த முதல்ல சொன்ன அந்த வரியையும் நம்ம இப்ப ரெண்டாவது சொல்லுகிற அந்த பொறுமையும் குறித்து அழகா சொல்லி இருக்கிறார். அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன். இனி உபத்திரம் ஒண்ணு சேதப்படுத்த முடியாது. பாடுகள் கஷ்டங்கள் என்னை நெருக்கினாலும் நான் ஒண்ணுமில்லாமல் போயிட மாட்டேன். மாறாக அவர் என்னை அறிந்திருக்கிறார். அழகா சொல்லுவார்.
நான் போகும் வழி அவர் அறிவார், என்னை சோதித்த பிறகு பொன்னாக விளங்குவேன் அப்படின்னு அழகா யோபு பக்தன் எழுதியிருக்கிறார். உபத்திரவத்துல பொறுமையா இருக்கணும், பொறுமையோடு காத்திருந்தார். 42வது அதிகாரத்துல பார்க்கிறோம் யோபுவின் புஸ்தகத்துல, இழந்து போனது எத்தனையோ அத்தனையும் திருப்பி கொள்ளுகிறத பார்க்கிறோம். இன்றைக்கு உபத்திரவம், கஷ்டம், நெருக்கம் வருதுன்னா தயவு செய்து அந்த உபத்திரவத்துல பொறுமையோடு கூட காத்திருங்க. முதல்ல சந்தோஷத்தோடு நம்பிக்கையா காத்திருங்க. இப்போ பொறுமையோடு உபத்திரவம் வந்தாலும் காத்திருங்க. ஆமா, கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது அப்படித்தான். ஆனா அவர் நம்மை நிர்மூலமாக்கி போறதுக்கு ஒப்பு கொடுக்கவே மாட்டார். மூணாவது ஒரு காரியத்தை பார்க்கிறோம் பாருங்க, ஜெபத்துல உறுதியாய் தரித்திருங்க. ஜெபத்துல உறுதியாய் தரித்திருங்க. இந்த மூணையும் அப்படியே சேர்த்து தானியேல் பக்தனுடைய வாழ்க்கைக்கு கொண்டு வாங்க. தானியேல் உயர்ந்திருக்கிறவன், ஹை லெவல்ல இருக்கிறார். ஆமா, கணக்கு பார்க்கிற எல்லாருக்கும் அவன் தான் தலைமை. ஆனா அவன் மேல பொறாமை கொண்டவர்கள் அவனுக்காகவே ராஜாவை அப்படி கீ கொடுத்து சட்டத்தை மாத்துறாங்க. ஆனால் 6வது அதிகாரத்துல 10வது வசனத்துல வாசிச்சு பார்த்தா, தானியேலோ வந்தால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்திருந்த போதிலும் தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளை எருசலேமுக்கு நேராக பனகளிகள் திறந்திருக்க. இவ்வளவு அழகு பாருங்க. எப்பவும் போல ஜெபத்துல உறுதியாய் தரித்திருந்தான். இன்னைக்கு இந்த காலை நேரத்துல இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்க வாழ்க்கையில ஆமா, நம்பிக்கையோடு காத்திருங்க, பொறுமையோடு காத்திருங்க, ஜெபத்துல உறுதியாய் தரித்திருங்க. இப்படி செஞ்சுட்டீங்கன்னா தானியேல் வாழ்க்கையில என்ன வந்துச்சுது? அவன் அவனுக்காக சொன்னவங்க எல்லாரும் அவர் லாஸ்ட் சிங்கக்கவி வரைக்கும் கொண்டு போனாங்க. சிங்கக்கவியில தூக்கி போட்டு சேதமடையாதபடிக்கு வெளியே வருவதற்கு ஆண்டவர் உதவி செஞ்சார். அதே சமயத்துல இவருக்கு விரோதமாய் ராஜாவை கீ கொடுத்தவங்க அவ்வளவு பேர் சிங்கக்கவிக்கு குடும்பமா போயிட்டாங்க. சிங்கங்கள் மத்தவங்க கீழே போய் சேர்றதுக்குள்ள எலும்புகளை நொறுக்கி போட்டதுன்னு வேதத்துல பாக்குறோம். ஆனா தானியேலோ ஒரு சேதமும் இல்லாமல் இருந்தான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கற்றுக்கிட வேண்டிய காரியம் இதுதான். தேவ ஜனங்களாயிருக்கிற உங்க வாழ்க்கையில ஆமா, நம்பிக்கையோடு சந்தோஷமா காத்திருங்க, உபத்திரவத்துல பொறுமையோடு காத்திருங்க, ஜெபத்துல உறுதியாய் தரித்திருங்க. தானியேல் காரியம் ஜெயமாய் இருந்தது. வசனம் அப்படித்தான் சொல்லுது. உங்க வாழ்க்கையில் கர்த்தர் அப்படிப்பட்ட ஜெயத்தை தருவார். இன்னைக்கு உங்க உங்க பணிகளுக்கு புறப்பட போறீங்க. உங்க பிரயாணங்கள் இன்பமாய் இருக்கட்டும். உங்க அலுவலகத்துல உங்க சுபாவங்கள் கிறிஸ்துவின் சாயலை மற்றவங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டட்டும்.
நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க. என் உபத்திரவத்துல பொறுமையா இருங்க. ஜெபத்தை விட்டுறாதீங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறத அநேகர் கண்கள் காணும். நீங்களும் கர்த்தரில் மகிழ்ந்திருப்பீர்கள். அந்த கிருபையை கர்த்தர் செய்வாராக. அந்த சந்தோஷத்தோட உங்க பணிகளுக்கு போங்க. இப்ப நம்ம அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். அப்பா, இம்மட்டுமாய் நீங்க நடத்தி பாதுகாத்த தயவிற்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். கொடுத்த புதிய வாரத்திற்காக ஸ்தோத்திரம், புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளையில உம்முடைய சமூகத்துல ஒரு நாளும் நிற்க கொடுத்த மேலான கிருபைக்காக பாக்கியத்திற்காக நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இப்பொழுது கூட தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, தரித்திருக்கிற, பொறுமையாயிருக்க, ஆண்டவரே காத்திருக்க பிள்ளைகளுக்கு கிருபைகளை தந்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நியமித்ததை எங்களுக்கு நிறைவேற்றி முடிக்கிற கர்த்தராய் நீர் இருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இப்பொழுது கூட வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒரு அற்புதம் இப்பொழுது நடக்கட்டும் ஐயா. இந்த வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது மாறிப்போவதாக. தேவனாலே கூடாதது ஒன்றுமில்லையப்பா. ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா, ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா. உச்சன் தலை முதல் உள்ளங்கால் வரை என்ன வியாதிகள் இருந்தாலும் இப்பொழுதே அது மாறி போவதாக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக, என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளை பூரண சமாதானத்துடன் தேவனாகிய கர்த்தர் நீர் காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் ஐயா. பாவ பழக்க வழக்கத்துல சிக்கி இருக்கிற பிள்ளைகள், போதை வஸ்துக்கு அடிமையாயிருக்கிற பிள்ளைகள், உமக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உமக்கு எதிரான காரியத்தை செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை எல்லாம் என் ஆண்டவர் நீர் தொடும்படியாய் ஜெபிக்கிறோம். அதிலிருந்து பிள்ளைகளை நீங்க விடுவித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க, படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. பெரிய காரியங்களை தேவனாகிய கர்த்தர் செய்யுங்க. படித்து வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற வேலைகளை என் ஆண்டவர் கிடைக்கும்படி செய்யுங்க, கிடைக்கும்படி செய்யுங்க. நீங்க செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இப்பொழுது கூட தகப்பனே, குடும்பத்துல காணப்படுகிற திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகளை மாற்றுங்க. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் ஐயா. ஆண்டவரே, தகப்பனே, கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. குடும்பத்தில் காணப்படுகிற பகைகள், போட்டிகள், பொறாமைகள், பிரிவினைகள் அத்தனையும் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக, இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு பூரண சமாதானத்துடன் என் தேவனாகிய கர்த்தர் நீர் காத்துக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க, ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்கப்பா. பிள்ளையுடைய கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்க. செய்கிற வியாபாரங்கள், தொழில்கள், விவசாயங்கள், கைத்தொழில்கள், கையின் பிரயாசம் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. தோல்விகள், நஷ்டங்கள், முடக்கங்கள் மாறட்டும் ஐயா. பிள்ளையுடைய வருமானங்கள் பெருகட்டும், விருத்தி உண்டாகட்டும் ஐயா. தரித்திரங்கள் மாறட்டும், கடன் பிரச்சனைகள் மாறட்டும் ஐயா. கடன்களை எல்லாம் அடைக்க புதிய வாசலை தேவனாகிய கர்த்தர் நீர் திறந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் திறந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க செய்ய போறதற்காக நன்றி, நீங்க செய்ய போறதற்காக நன்றி. கிருபைகள் பெருகட்டும். ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க அப்பா. இன்னைக்கு பிள்ளைகள் எங்க எங்க போறாங்களோ உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும், உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். செய்கிற காரியத்தை எல்லாம் ஜெயத்துடன் செய்து முடிக்க உதவி செய்யுங்க. இந்த புதிய ஆண்டு, பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளுக்கு நன்மை கிருபையும் தொடர்கிற ஆண்டாக மாற்றிக் கொடுங்க. நன்மை கிருபையும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தொடரட்டும். எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறட்டும். கிருபைகள் பெருகட்டும். பிள்ளைகளுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் எல்லாம் வாய்க்காதே போகட்டும் ஐயா. பிள்ளைகளை பாதுகாத்து வழிநடத்தி உம்முடைய கிருபையினால முடிசூட்டிக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். ரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற இந்த ஜெபத்துல பங்கு பெறுங்க. உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு இதே போல காலமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற.